முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பழனி பாதயாத்திரை இன்று ஆறாம் நாள். நாங்கள் பரமக்குடியிலிருந்து பழனி பாதயாத்திரை கடந்த வியாழக்கிழமை மாலை 4 மணி கிளம்பினோம். இன்று ஆறாம் நாள். தற்போது நாங்கள் குழந்தை வேலப்பர் கோயிலை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். குழந்தை வேலப்பர் கோயில் இங்கிருந்து 12 கிலோமீட்டர். இரவு 7 மணிக்குள் நாங்கள் சென்று விடுவோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. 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 பழனி பாதயாத்திரை ஆறாம் நாள். இப்போ நாங்கள் குழந்தை வேலப்பர் கோவில் நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பழனி பாதயாத்திரை இன்று ஆறாம் நாள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகன் அருள் பெறுக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கடம்பனுக்கு அரோகரா. குமரனுக்கு அரோகரா. முருகனுக்கு அரோகரா. பால தண்டாயுதபாணிக்கு அரோகரா. கதிர்வேலனுக்கு அரோகரா. பஞ்சாமிர்த பிரியனுக்கு அரோகரா. வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வீரவேல் வேல்வேல் சக்திவேல் வேல்வேல் ஞானவேல். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருக பக்தர்கள் நீங்கள் எங்கிருந்து பார்க்குறீர்கள் என்பதை கமெண்ட் பண்ணவும். உங்களுடைய ஊர் எங்கே பேரை இங்கே பதிவு பண்ணவும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா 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 அரோகரா. பழனி பாதயாத்திரை இன்று ஆறாம் நாள். நாங்கள் பரமக்குடியிலிருந்து கடந்த வியாழக்கிழமை கிளம்பினோம். தற்போது நாங்கள் குழந்தை வேலப்பர் கோவிலை நோக்கி போய்கொண்டிருக்கிறோம். இங்கிருந்து 12 கிலோமீட்டர் குழந்தை வேலப்பர் கோவில். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ரவிதா டிவி கிடையாது. அவர் ரவினே டிவி சாப்பிட்டு போவோம் வாங்க. தோ தோ நீ கட்ட அவதான் இதோ எந்த யார் அவ டிவி யாங்க அவ டிவி யாங்க அவ அவனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பழனி பாதயாத்திரை இன்று ஆறாம் நாள். பக்தர்கள் அனைவரும் வந்து கொண்டிருக்கிறார்கள். ராயதுரா டிவி தன்னையா சரி வாங்க. நான் ஓகே ஓகே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அப்பா முள்ளு குத்திருச்சுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நாம் இப்போ குழந்தை வேலப்பர் கோயில் போய்கொண்டிருக்கிறோம். இங்கேருந்து கரெக்டாக 11 கிலோமீட்டர் தற்போது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
இங்கே பாட்டு சத்தம் கேட்குது. நம்ம யூடியூப்பில் நான் லைவில் போடும்போது காப்பிரைட் வருது. அதனால தான் இப்போ மியூட் வைக்க போகிறேன். நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. தைப்பூசம் அன்னைக்கு பழனிலேருந்து லைவ் ப்ரோக்ராம் இருக்குது. நாளைக்கு நாங்கள் பழனிக்கு போயிடுவோம். ஜிஎம் திருமலை வணக்கம். முருக பக்தர்கள் அனைவருக்கும் வருக வருகென வரவேற்கிறோம். எங்களுடன் நீங்களும் பயணிக்க எல்லாம் வல்ல அந்த இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருக பக்தர்கள் தாங்கள் எங்கிருந்து பார்க்கிறீர்கள் என்பதை உங்கள் பெயரை இங்கே பதிவு செய்யவும் கமெண்ட் பண்ணவும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலூர்.
அரோகரா.
அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வீரவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா. ஞானவேல் முருகனுக்கு
அரோகரா.
அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோகரா. हमारे लाइव के बारे आ रही है हमारे चैनल में।
யாரு 51.
ओ ஏகப்பட்ட விஷயம் சேர்த்தார். ಮತ್ತೆ ನಾಲ್ಕರ ಏನ ಕಾಮ್ ಸಾತು ಚಲೈ.
வெற்றிவேல் முருகனுக்கு.
ಹೌದು.
காப்பித்தர் கலாய் गई. வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா.
காய்தான்
வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு கடம்பனுக்கு முருகனுக்கு குமரனுக்கு ஞானவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா.
முருக பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். பழனி பாதயாத்திரை ஆறாம் நாள். நாங்கள் இப்போ குழந்தை வேலப்பர் கோவில் நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். நமக்கு முன்னாடி நிறைய பழனி பக்தர்கள் அனைவரும் போய் சென்று கொண்டிருக்கிறார்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. துளசி ராமானியன் வணக்கம் வணக்கம். முருகன் அருள் பெறுக. வெற்றிவேல் முருகனுக்கு
பண்ண.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பழனி பாதயாத்திரை நாங்கள் பரமக்குடியிலிருந்து வரோங்க. இப்போது நாங்கள் வெற்றிவேல் முருகன் வண்டி குறுக்கு மூக்கு வண்டி ஓட்ட தெரியாமல் ஓட்டுறாப்புல. இதோ கடிக்கிற சார் ஹோது யார வண்டி ட்ரெயின் வராங்க. ரோட் டவுனி வத்தாசு மோசம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பழனி பாதயாத்திரை இன்று ஆறாம் நாள். நாங்கள் பரமக்குடியிலிருந்து வருகிறோம். வேல் முருகனுக்கு அரோகரா. ಹೌದಾ ಮಂಜಿಜಾ? வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நாங்கள் இப்போ குழந்தை வேலப்பர் கோயிலுக்கு நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். இங்கேருந்து கரெக்டாக 10 கிலோமீட்டர். இன்னும் 2 மணி நேரத்துக்குள்ளே நாங்கள் ரீச் ஆயிடுவோம். நான் இங்கேருந்து லைவ் வீடியோ இருக்குது, மறக்காமல் பாருங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தைப்பூசத்துக்கு லைவ் வீடியோ பழனிலேருந்து காமிக்க போகிறோம் நேரலை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்னும் 5 நிமிடத்தில் லைவ் வீடியோ கட் ஆயிரும். லைவ் அஜரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஞானவேல் முருகனுக்கு அரோகரா. சக்திவேல் முருகனுக்கு அரோகரா. கடம்பனுக்கு அரோகரா. குமரனுக்கு அரோகரா. முருகனுக்கு அரோகரா. அரோகரா.